I never really know what's going on.
நம்ம எல்லாத்தையுமே சின்ன வயசுல ஒரு சூப்பர் ஹீரோ ஷோ பார்த்துருப்போம். அதில் வந்துட்டு முத முதல்ல ஒரு இந்தியன் சூப்பர் ஹீரோ யாருன்னா சக்திமான் தான். ஸோ எல்லாருமே வந்துட்டு ஸ்கூல் முடிச்சோன்னா சக்திமான் சொல்லிட்டு போயிட்டு அந்த ஷோவை பார்ப்போம். ஸோ அப்போ நம்ம சின்ன வயசுல நம்ம எல்லார் கையிலையும் இருந்த ஒரு பிஸ்கட் என்ன அப்படின்னா அது Parle-G biscuit தான். ஸோ Parle-G biscuit வந்துட்டு சக்திமானை வச்சு ஒரு மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணி Parle-G அப்படிங்கிற ஒரு பிராண்டை இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லாருமே ஞாபகம் வச்சாங்க. ஸோ இது ஒரு நார்மலான மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜி கிடையாது, இது ஒரு சூப்பர் பவர் மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜினே சொல்லலாம். ஸோ அவங்க எப்படி Parle-G பிஸ்கட்டை இந்தியா ஃபுல்லும் வந்துட்டு கன்சியூம் பண்ண வச்சாங்க. 1939ல ஸ்டார்ட் ஆன ஒரு சாதாரண குளுக்கோஸ் பிஸ்கட் தான் Parle-G. ஸோ இவங்க வந்து எப்படி வந்துட்டு இந்தியாவில் வரணும்னு சொல்லிட்டு நினைச்சப்பதான் 1990ல சக்திமான் அப்படிங்கிற டிவி ஷோ வந்துட்டு ஒரு சூப்பர் ஹீரோ ஷோ வந்துட்டு இவ்வளோ பிடிச்ச ஒரு ஷோவா இருந்தது. ஸோ இந்த ஷோ பார்த்தோம் அப்படின்னா எல்லாருமே பார்க்க ஆரம்பிச்சாங்க. ஸோ 1990ல டிவிங்கிறதே புதுசு, சூப்பர் ஹீரோ அப்படிங்கிற எந்த ஒரு சீரீஸும் கிடையாது. ஸோ முத முதல்ல இந்தியாவில் வந்த ஒரு சூப்பர் ஹீரோ அப்படின்னா சக்திமான் தான். ஸோ எல்லா குழந்தைங்களும் ஒரு பிடிச்ச ஷோவாக இருந்துச்சு. ஸோ அப்பதான் வந்துட்டு Parle-G வந்து ஒரு ஐடியா பண்றாங்க. ஸோ சக்திமானை வந்துட்டு ஒரு பார்ட்னர்ஷிப் பண்ணி அவங்க பிஸ்கட்க்கு ஒரு மார்க்கெட்டிங் வந்து பண்ண ஆரம்பிச்சாங்க. ஸோ அவங்க ஒவ்வொரு இதுலையும் பார்த்தோம் அப்படின்னா Parle-G பிஸ்கட்லேயே சக்திமானோட இமேஜை போட ஆரம்பிச்சாங்க. அது ரிலேட்டடாக கான்டெஸ்ட் வச்சாங்க, டிஷர்ட் சேல் பண்ணாங்க. ஒரு சக்திமான ஒரு மார்க்கெட்டிங் பர்சனாக வந்துட்டு அனௌன்ஸ் பண்ணி ஸோ மக்கள் எல்லாருமே ஒரு குழந்தைங்க எல்லாருமே அந்த பிஸ்கட்டை வாங்கல, சக்திமானே வாங்குற அளவுக்கு ஒரு ஐடியா வந்துட்டு உருவாக்குனாங்க. ஸோ இந்த மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜி வச்சு தான் முத முதல்ல அவங்க இன்சைட் பண்ண வந்து ஆரம்பிச்சாங்க. ஸோ இப்போ ஒரு பேரண்ட்ஸோடையும் வந்துட்டு ஒரு எமோஷனல் கனெக்ஷன் இருக்கும் குழந்தைங்களுக்கு எல்லாத்துக்கும். ஸோ ஒவ்வொரு பேரண்ட்டும் உங்களுக்கு பிடிச்சதை வாங்கி தரணுங்கிறப்ப ஸோ குழந்தைங்க எல்லாமே ஆசைப்பட்டது அந்த சக்திமான் இமேஜ் போட்ட Parle-G தான். பொதுவாகவே சக்திமான் அவரோட சோழ சொல்றது என்ன அப்படின்னா பவர் எல்லாம் உங்ககிட்ட தான் இருக்கு, வித்தின் you அப்படின்னு சொல்லுவார். ஸோ Parle-G வந்து அந்த மார்க்கெட்டிங் அட்வர்டைஸ்மெண்ட்டே வந்துட்டு G for ஜீனியஸ்ன்னு சொல்லிட்டு அதில் உங்க ஸ்ட்ரென்த்து கான்ஃபிடன்ட் கிடைக்கும். ஸோ Parle-G சாப்பிட்டா சக்திமான் பவர் கிடைச்சிச்சு, ஸோ கிட்ஸ்க்கும் இதை சாப்பிட்டா பவர் கிடைக்கும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி அட்வர்டைஸ்மெண்ட் பண்ண ஆரம்பிச்சாங்க. ஸோ ஒரு சூப்பர் எமோஷனல் மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜினே சொல்லலாம். அந்த பீரியட்ல பார்த்தோம் அப்படின்னா 1990ஸ்ல ஒரு ஹீரோவையும் ஒரு பிராண்டையும் வந்து இன்டகிரேட் பண்ணி எந்த ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்டும் பண்ணது கிடையாது. ஸோ முத முதல்ல ஒரு சூப்பர் ஹீரோவை ஒரு மார்க்கெட்டிங் யூஸ் பண்ணக்கூடிய ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் அப்படின்னா இந்த Parle-Gயோட அட்வர்டைஸ்மெண்ட் தான். இது மட்டும் இல்லாம அந்த பிஸ்கட் பாக்கெட் இருக்கு பாத்தீங்களா, அதோட கலரே பார்த்தோம் அப்படின்னா இப்போ சக்திமான் வந்து ரெட் கலர்ல வந்து சூட் போட்டிருக்காரு அப்படின்னா அந்த பிஸ்கெட்டோட கவர் பார்த்தோம்னா எல்லோ கலர்ல இருக்கும். ஸோ அந்த கலர் கான்ட்ராஸ்டே பார்த்தோம் அப்படின்னா ஈஸியாக வந்துட்டு அதை வந்து அட்ராக்ட் பண்ற மாதிரி இருக்கும். ஸோ சக்திமானை பார்க்கும்போது Parle-G biscuit, Parle-G biscuit பார்த்தா சக்திமான் பார்க்குற மாதிரி அந்த கலர் கான்ட்ராஸ்ட் டெக்னிக்கை கூட வந்து அவங்க பர்ஃபெக்டாக யூஸ் பண்ணியிருந்தாங்க. சேல்ஸ் சைக்காலஜி அவங்க கிரியேட் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லலாம். ஸோ பொதுவாக வந்துட்டு ஒரு பேரண்ட்ஸ் வந்துட்டு ஒரு குழந்தைங்க பிஸ்கட் கேட்டால் வாங்கி தர மாட்டாங்க. பட் இதில் ஒரு எமோஷனல் கனெக்ஷன் இருந்துச்சு. ஸோ ஒவ்வொரு கிட்ஸுமே பார்த்தோம் அப்படின்னா இந்த பிஸ்கெட்டை வாங்கும்போது சக்திமான் பிஸ்கெட் அப்படின்னு சொல்லி வாங்கும்போது ஒரு சேல்ஸ் சைக்காலஜி. ஸோ அப்போயெல்லாம் பேரண்ட்ஸ் கேட்டாங்க அப்படின்னா கிட்ஸுக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொல்லிட்டு உடனே வாங்கி கொடுத்துருவாங்க. ஸோ அவங்க கிட்ஸை மட்டும் வந்துட்டு அட்ராக்ட் பண்ணல, தன்னோட குழந்தைங்களுக்கு அந்த பிஸ்கெட்டை வாங்கி தர மாதிரி ஒரு சைக்காலஜிக்கல் சேல்ஸே வந்துட்டு கிரியேட் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லலாம். Parle-G அப்படின்னு ஒரு பிஸ்கெட் எடுத்துக்கிட்டாவே வந்துட்டு அது ஒரு சாதாரண ப்ராடக்டாக நம்ம பார்க்கல. ஸோ 90s கிட்ஸ்க்கு அது வந்து ஒரு மெமரி, ஒரு ஓல்டு மெமரி கிரியேட் ஆகுது. ஸோ எல்லா 90s கிட்ஸ்க்குமே அது ஒரு ஃபர்ஸ்ட் ஒரு ஸ்நாக்காக இருந்திருக்கும். எல்லாரோட டிஃபன் பாக்ஸ்லையும் பார்த்தோம்னா Parle-G biscuit தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு அந்த ஜென்ரேஷனில் ஒரு பாண்டிங்கே கிரியேட் ஆனுச்சு. ஸோ இதனால் வந்துட்டு மக்கள் எல்லாருமே பார்த்தோம் அப்படின்னா அதை அதிகமாக கன்சியூம் பண்ண ஆரம்பிச்சாங்க. ஸோ அந்த பிஸ்கெட்டை கையில் வச்சிருந்தாவே சக்திமான் கூட இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலை கிரியேட் பண்ணுச்சு. ஸோ நீங்கள் வந்து ஒரு டிஜிட்டல் மார்க்கெட்டராக இருக்கீங்க, இல்லை பிஸ்னஸ் ஓனராக இருக்கீங்க, இன்ஃப்ளூயன்சராக இருக்கீங்க அப்படின்னா இந்த ஒரு மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அவங்க யூஸ் பண்ணது எல்லாமே ட்ரெண்டை வந்து ஃபாலோ பண்ண ஒரு ஹீரோவோட கனெக்ட் பண்ணியிருந்தாங்க, ஒரு பிராண்ட் அம்பாசிடரை உருவாக்குனாங்க. ஸோ இது மட்டும் இல்லாமல் ஒரு family connections and psychological sales, so நிறைய ஸ்ட்ராட்டஜி வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த Parle-Gயோட மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜி தான் ஒரு சூப்பர் பவர் மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜின்னு சொல்லலாம். ஸோ நீங்கள் ஒரு டிஜிட்டல் மார்க்கெட்டாக இருக்கீங்க அப்படின்னா இந்த ஒரு மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜி வந்து உங்களுக்கு சூப்பராக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் டைம் நீங்கள் வந்து ஒரு ஆட் கிரியேட் பண்ணுறீங்க அப்படின்னா ஜஸ்ட் ஒரு ஆடாக கிரியேட் பண்ணாமல் அந்த ஆடுக்கு பின்னாடி ஒரு கனவை பேசக்கூடிய மாதிரி, ஒரு Childhood memories create பண்ணுற மாதிரி, ஒரு எமோஷன்ஸை கனெக்ட் பண்ணுற மாதிரி ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் கிரியேட் பண்ணி பாருங்க. ஸோ உங்களோட அட்வர்டைஸ்மெண்ட்டும் சூப்பராக வந்து சக்ஸஸை கொடுக்கும். ஸோ Parle-G biscuit வந்து ஜஸ்ட் ஒரு ப்ராடக்ட்டை தான் சேல் பண்ணணும்னு நினைக்கல. They are not selling product, they are creating legend அப்படின்னே சொல்லலாம். ஸோ அப்போ இருக்க பீரியடில் இருந்த பிஸ்கெட்ஸோட பார்த்தோம் அப்படின்னா அவங்க காம்படிட் பண்ணி ஒரு சாதாரண ஒரு குளுக்கோஸ் பிஸ்கெட்டாக இருந்ததை ஒரு நம்பர் ஒன்னாக கொண்டு வந்தாங்க. ஸோ அந்த டேஸ்ட் அவங்க ஃபீல் பண்ணல, அது நல்லா இருக்கிறத தாண்டி அந்த சக்திமான் அப்படிங்கிற ஒரு பிராண்டை வச்சு தான் வந்து அவங்க கிரியேட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்தியாவில் யாருமே பண்ண முடியாத ஒரு ஸ்ட்ராட்டஜியை முத முதல்ல பண்ணது Parle-G biscuit தான். ஸோ நீங்களும் இந்த மாதிரி மார்க்கெட்டிங் ஐடியாஸ் நிறைய தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இப்போ First Success Technology சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம அஃபீஷியல் இன்ஸ்டாகிராம் பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ உங்களோட சைல்ட்ஹுட்டில் சக்திமான் சம்மந்தப்பட்ட மெமரிஸ் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோவில் கமெண்ட்ல சொல்லுங்கள்.